அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, சுட்டரிக்கின்ற வெயிலை பொருட்படுத்தாமல் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய En man En Makkal யாத்திரையை நீங்கள் அனைவரும் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அது ரொம்ப தூரத்திலிருந்து வந்திருக்கிறீங்க. பக்கத்து கிராமத்திலிருந்தெல்லாம் இணைந்து இன்றைக்கு நம்முடைய kalasapakkam சட்டப்பேரவை தொகுதியினுடைய யாத்திரையில பங்கெடுப்பதற்காக வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, ஜீவானந்தன் முன்னாடி வந்து மேலே இங்க இருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, சகோதர சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இந்த யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. ஜூலை 28ஆம் தேதி ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்த இந்த யாத்திரை நம்ம தமிழகத்தில் 168 தொகுதிகளை தாண்டி 169வது தொகுதியாக நம்முடைய அற்புதமான kalasapakkam தொகுதியில் நின்று கொண்டிருக்கின்றோம். அப்படின்னா தென் தமிழகம் முழுசா கடந்து வந்திருக்கிறோம், நடந்து வந்திருக்கிறோம். கொங்கு பகுதியெல்லாம் முடிச்சாச்சு. மத்திய தமிழகம், நம்முடைய டெல்டா பகுதி எல்லாம் முடித்துவிட்டு திருவண்ணாமலை மாவட்டத்தில் இன்று kalasapakkam தொகுதியில் நம்முடைய யாத்திரை ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் 6 மாத காலமாக இந்த யாத்திரையில நிச்சயமாக நமக்கு ஒரு விஷயம் தெளிவா தெரியுதுங்கம்மா. எந்த அளவுக்கு அரசியல் என்பது தமிழகத்துல ஆளுகின்ற மக்களை சார்ந்திருக்கிறதே தவிர சாதாரண மக்களை தொடுகின்ற அரசியலாக தமிழகத்தில் இல்லை என்பது நமக்கு தெரியுது. நிறைய மாணவர்கள், நிறைய இளைஞர்கள் பெரிய கனவுகளோடு படித்துக் கொண்டிருக்கிறார். ஆனா இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா படிப்புக்கேற்ற வேலையோ வேலைக்கேற்ற ஊதியமோ ஒரு பக்கம் இல்லைங்கம்மா. ஒரு பக்கம் விவசாயம் பொய்த்து போய் கொண்டிருக்கிறது, தண்ணி பிரச்சனை, விவசாயம் பார்க்க முடியல, இதெல்லாம் ஒரு பக்கம் தான். அதற்காக எந்த விதமான நீர் ஆதாரங்களை கூட நம்முடைய மாநில அரசு இப்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அதற்காக முயற்சி எடுக்கலீங்கம்மா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏழை மக்கள் அதிகமா இருக்கிறாங்க. தலைமுறை தலைமுறையாக தமிழகத்துல ஏழை மக்கள் இருந்து கொண்டிருக்கின்றார். நான் ஏழையா இருந்தேன், என்னுடைய தாய் ஏழையா இருந்தாங்க, அவங்க தாய் ஏழையா இருந்தாங்க, இப்படி தாங்கம்மா ஏழை மக்கள் எல்லா இடத்திலும் பார்க்க. En man En Makkal யாத்திரையினுடைய நோக்கமே ஒரு புதுவிதமான அரசியலை கொண்டு வர வேண்டும். இந்த அரசியல்ல லஞ்ச லாவண்யத்துக்கு இடம் கிடையாது, ஜாதி மத அரசியலுக்கு இடம் கிடையாது, அடாவடித்தனத்துக்கு இடம் கிடையாது, குடும்ப அரசியலுக்கு இடம் கிடையாது. அப்படிப்பட்ட அரசியலை தமிழக மக்களை கொண்டு வர வேண்டும். குறிப்பாக உங்களுடைய குழந்தைகள் வாழக்கூடிய வருகின்ற நாட்கள், வருகின்ற ஆண்டுகள் உங்களுடைய குழந்தை நல்ல ஒரு தமிழ்நாட்டில், வளர்ச்சி தமிழ்நாட்டில் வாழ வேண்டும் என்பது நம்முடைய ஆசை. அதற்காகத்தான் எல்லா இடத்திலும் கூட பெரும் ஆதரவோடு நம்முடைய En man En Makkal யாத்திரை நடந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரி. அதுவும் kalasapakkam பொறுத்தவரை சாதாரண தொகுதி இல்லைங்க. இந்த ஊருக்குள்ள யார் வந்தாலும் கூட நம்முடைய பார்வதி தேவி தவமிருந்து அவருடைய பெயரில் இருக்கக்கூடிய 4560 அடி உயரம் இருக்கக்கூடிய பர்வத மலையை யாரும் கூட பார்க்காம உள்ள வர முடியாது. ரொம்ப ஆச்சரியங்கம்மா, அவ்வளவு செங்குத்தான ஒரு மலை. யாருக்கு உண்மையாலுமே சிவபெருமானின் மீது முழுவதுமாக பக்தி இருக்கோ அவர்களை மட்டும்தான் இந்த மலை ஏறுவதற்கு அனுமதி கொடுக்குது. எல்லா நாளுக்கும் ஏற முடியாது. ஆனா இங்க இருக்கிற நிறைய பேர் நீங்க ஏறி இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். வரும்பொழுது நிறைய நம்முடைய சகோதரர்கள் சொன்னாங்க, நான் பர்வத மலை ஏறி இருக்கிறேங்க. அப்படி என்றால் முழுவதுமாக உங்களுக்கு பக்தி இருக்குன்னு அர்த்தம். இல்லாட்டி இந்த மலையில சாதாரண மலை யாரும் ஏற முடியாதுங்க. அப்படிப்பட்ட 4560 அடி இருக்கக்கூடிய உயரமான ஒரு மலை உங்களுடைய தொகுதியில் இருக்கு. கைலாயம், கைலாயம் எல்லாத்தினாலும் போக முடியாது. கைலாயம் போக முடியாதவர்கள் இந்தியாவில் கைலாயம் போனால் என்ன சிறப்பு கிடைக்குமோ அது கிடைக்க வேண்டும் என்றால் நம்முடைய பர்வத மலைக்கு வந்து இந்த மலையை ஒரு கிரிவலை சுற்றி வந்தாலே போதுங்க. கைலாயத்திற்கு போன ஒரு அற்புதமான அருள் உங்க ஊருக்கு கலசப்பாக்கத்திற்கு வந்தால் நம்முடைய சகோதர சகோதரிகள், பெரியவர்கள், தாய்மார்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, சரித்திரத்திலே நீங்க இருக்கிறீங்க. இந்த பர்வதமலையினுடைய அடிவாரத்துலதான் கரிகால சோழன் 1000 யானைகளை தன்னுடைய கண் அசைவுக்கு பழக்கினான் என்று சரித்திரம் சொல்கிறது. இந்த பர்வதமலை கீழே இருக்கிற காட்டுல கரிகால சோழன் 1000 யானைகளை பழக்கிறான். நம்மளாம் மாட்டை பழக்கி பார்த்திருக்கிறோங்க, ஆட்டை பழக்கி பார்த்திருக்கோம். யானையை பழக்கிய கரிகால சோழன் அவர்கள் இந்த மலைக்கு கீழே தான் நம்ம பழக்கிறான். இப்படிப்பட்ட அற்புதங்கள் பல விஷயத்தை கொண்டிருக்கின்றீர்கள். மிக மிக முக்கியமாக நம்முடைய படவேடு ரேணுகாதேவி அம்மாள் குடியிருக்கக்கூடிய இந்த அற்புதமான மண். எல்லோருக்கும் அம்மாவின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு மண் இருக்கின்ற யாத்திரை வந்திருக்கின்றோம். ஜவ்வாது மலையிலிருந்து நம்முடைய சகோதரர்கள் வந்திருக்கிறோம். ஜவ்வாது மலையிலிருந்து இன்னைக்கு பெரிய அளவுல நம்முடைய சகோதரிகள் சகோதரர்கள் அந்த யாத்திரைக்கு வந்திருக்கீங்க. முதல்ல உங்களுக்கு இந்த நேரத்துல ஜவ்வாது மலையிலிருந்து வந்திருப்பவர்களுக்கு உங்களுடைய சிறப்பான நன்றிகளை, வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். பாராளுமன்ற தேர்தல் நடக்கும் பொழுது நிச்சயமாக ஜவ்வாது மலைக்கு வருகின்றோம் என்கின்ற உறுதிமொழியும் உங்களுக்கு இந்த அழைப்பு நாங்கள் கொடுக்கின்றோம். சகோதர சகோதரி, கிட்டத்தட்ட 50,000 பேருக்கு மேல ஜவ்வாது மலையில மட்டும் இருக்கு. அம்மா, ஒரு பக்கம் நம்ம ஊருடைய பெருமையை பேசுகின்றோம், நம்ம ஊர்ல எப்படிப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள் என்று பேசுகின்றோம். அதான் இந்த எண்மண் எண் மக்களுடைய நோக்கம். நம்ம அதை தாண்டி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னன்னு நீங்க கேட்டீங்கன்னா, தரமான கல்வி கிடைக்காம இருப்பதுதான் முக்கியமான பிரச்சனையாக அனைத்து இடத்திலும் கூட நாங்கள் பேசிக் கொண்டு வருகின்றோம். இன்னைக்கு தமிழகத்தில் சுத்தி பாருங்கம்மா, நம்முடைய அரசு பள்ளிகள் தரம் இல்லாம இருக்கு. அரசு பள்ளிக்கு நம்முடைய குழந்தைகள் போறாங்க. ஒரு கான்வென்ட் பள்ளியில, தனியார் பள்ளியில கிடைக்கக்கூடிய அதே கற்றல் திறன் அரசு பள்ளியில கிடைக்குதான்னு கேட்டீங்கன்னா இல்லைங்கம்மா. இன்னைக்கு அரசு பள்ளியை பொறுத்தவரை தமிழக அரசு மூடு விழா நடத்திக் கொண்டிருக்கின்றார். சமீபத்தில் 2022 மத்திய அரசுடைய ஆய்வறிக்கை சொல்லுகிறது, தமிழகத்தில் மட்டுமே 11,711 வகுப்பறைகள் குறைவாக இருக்கிறது.
1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் பசங்க ஒன்னா படிக்கிறாங்க, 3ஆம் கிளாஸ் 4ஆம் கிளாஸ் பசங்க ஒன்னா படிக்கிறாங்க, 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸ் பசங்க ஒன்னா படிக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய நிறைய தாய்மார்கள் எனக்கு தெரியும், நிறைய தாய்மார்கள் கஷ்டத்தில் இருக்கிறாங்க. இங்க வந்திருக்கக்கூடிய இந்த யாத்திரைக்கு வந்திருக்கக்கூடிய நிறைய தாய்மார்கள் கஷ்டத்தில் இருக்கிறீங்க. தினமும் வேலைக்கு போனா தான் உங்க வீட்டுல அடுப்பெரியும் என்கின்ற சூழ்நிலை தாய்மார்களுடைய வீட்டில் இருக்குதுங்கம்மா, நல்லா தெரியும். அதையெல்லாம் தாண்டி இந்த யாத்திரைக்கு வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு நம்பிக்கை, உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு கல்வி கிடைக்கும், தரமான ஒரு கல்வி கிடைக்கும், அதன் மூலமாக உங்களுடைய குழந்தைகள் இந்த சமுதாயத்திலே ஒரு ஆளுமைகளாக வருவார்கள் என்கின்ற நம்பிக்கை நீங்க வந்திருக்கு. ஆனா தமிழ்நாட்டில் அது நடக்காம இருக்குதுங்கம்மா. ஒரு பக்கம் மோடி ஐயா, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உலகத்தரம் வாய்ந்த கல்வியை இலவசமா கொடுக்கணும்னு நினைக்கிறார். எந்த பணமும் வாங்காம இலவசமாக உலக தரம் வாய்ந்த கல்விகளை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். உதாரணத்திற்கு நவோதயா பள்ளிகள், இந்தியா முழுவதும் நவோதயா பள்ளிகள் இருக்குதுங்கம்மா. ஒரு பணம் ஒரு பைசா கட்டாம, ஒரு ஸ்கூல் ஃபீஸ் இல்ல, எல்லாத்தையும் அவங்களே பார்த்துக்குவாங்க. பள்ளிக்கூடத்துல நம்முடைய குழந்தைகள் படித்துவிட்டு வந்தால் போதும். ஆனா தமிழகத்துல இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் நவோதயா பள்ளியை தமிழகத்துக்குள்ள விடாம திருட்டுத்தனமாக உள்ள விடாம வச்சிருக்கிறாங்கம்மா. இது ஒரு உதாரணம். எப்படி உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஒரு கற்றல் திறன் இருக்கக்கூடிய கல்வியை எப்படி இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அதை தர மறுக்கின்றார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நம்முடைய பழங்குடியினர் சகோதர சகோதரிகள், எஸ்டி மக்கள், பழங்குடியினர் சகோதர சகோதரிகளுக்காக பிரதமர் மோடி அவர்கள் தனியாக ஒரு பள்ளிக்கூடம் நடத்துறாங்க, ஏகலவ்யா பள்ளிக்கூடம். தமிழகத்தில் மொத்தமாக 8 பள்ளிக்கூடங்கள் இருக்கு. மொத்தமாக 8 பள்ளிக்கூடங்கள், 7 லட்சம் பேர் இன்னைக்கு எஸ்டி மக்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்கம்மா. அந்த ஏகலவ்யா பள்ளிக்கூடத்தை கூட ஒரு ஜவ்வாது மலைக்கு கொண்டு வருவதிலே நமக்கு சிரமம் இருக்கு. காரணம், மத்திய அரசினுடைய எந்த ஒரு பள்ளிக்கூடமும் கூட தமிழகத்திற்கு வரக்கூடாது என்று இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கங்கணம் கட்டிக் கொண்டு கொண்டிருக்கிறார். இதை உடைக்கணுங்கம்மா. இந்தியா முழுவதும் தரமான கல்வி, இலவசமான கல்வி, உலக தரம் வாய்ந்த கல்வி மத்திய அரசு கொடுக்கும் பொழுது தமிழகத்தில் மட்டும் இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் வேண்டாம் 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 என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நீங்க பாருங்க, உங்களுடைய ஊர்ல kalasapakkam தொகுதி நந்தவாடியில அரசு உதவி பெறும் பள்ளி ஒன்று இருக்குதுங்கம்மா. இன்னைக்கு அந்த பள்ளிக்கூடத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா, நான் பேப்பர்ல போய் படிச்சதை எழுதி வச்சிருந்தேங்கம்மா. கிட்டத்தட்ட 3-4 மாதத்திற்கு முன்பு படித்தேன். இந்த தொகுதிக்கு வரும்போது இதை பேச வேண்டும் என்று. அந்த நந்தவாடியில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தினுடைய மேற்கூரைகள் உடைந்து விழுந்து மழை நேரத்துல வகுப்பறைக்குள்ள தண்ணீர் வருதுங்கம்மா. மாணவர்கள் வந்து வெராண்டாவில் உட்கார்ந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க என்கின்ற செய்தியை பத்திரிகையில படிச்சேன். இன்றைக்கு இதையெல்லாம் சரி செய்வதற்குத்தான் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் PMC என்கின்ற ஒரு புதிய பள்ளியை சொல்றார். இந்தியாவில் மட்டும் 16,000 பள்ளிக்கூடங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய PMC திட்டம் மூலமாக 18,128 கோடி ரூபாய் புது பள்ளிக்கூடம் கொடுப்பதற்கு தயாரா இருக்கிறார்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா பக்கத்து மாநிலத்தில் ஆந்திர பிரதேசத்துல 662 பள்ளி பிஎம்சி பள்ளி வேணும்னு கேட்டிருக்கிறாங்க. கர்நாடகா மாநிலத்தில் 129 பள்ளி, தெலங்கானா மாநிலத்தில் 543 பள்ளி. அதாவது பாரத பிரதமர் கொடுக்கக்கூடிய உலக தரம் வாய்ந்த பிஎம்சி என்கின்ற பள்ளிக்கூடம். ஆனா தமிழ்நாட்டில் எத்தனை பள்ளின்னு கேட்டீங்கன்னாங்கம்மா, 0. ஒரு பள்ளிக்கூடம் கூட வேண்டாம் என்று தமிழக அரசு எழுத்துப்பூர்வமாக மத்திய அரசு கொடுத்திருக்கிறார். அதனால் பணக்காரர்களுக்கு ஒரு கல்வி, ஏழை மக்களுக்கு ஒரு கல்வி என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவது இல்லை. 2024 நீங்கள் திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதியில பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளரை வெற்றி பெற செய்யும் பொழுது நம்முடைய முதல் வேலை பட்டி தொட்டி எல்லாம் மத்திய அரசுடைய பள்ளிக்கூடங்களை, இலவசமான பள்ளிக்கூடங்களை கொண்டு வருவதுதான் நம்முடைய முதல் வேலையாக இருக்கும். ஜவ்வாது மலையில உலகத்தரம் வாய்ந்த ஏகலையா பள்ளிகளும், மற்ற இடத்துல நவோதயா பள்ளிகளும், கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளும், பிஎம்சி பள்ளிகளையும் கொண்டு வந்து ஒரு ஏழை தாயினுடைய மகனோ மகளோ உலகத்தரம் வாய்ந்த கல்வியின் மூலமாக ஒரு சமுதாயத்திலே ஒரு முக்கியமான மனிதராக வர முடியும் என்பதை நாங்கள் மாற்றி காட்டுகிறோம். இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா 31 மாசத்துல திருவண்ணாமலைக்கு என்ன நம்ம கொடுத்திருக்காங்க? 31 மாசம் ஆச்சு திமுக ஆட்சிக்கு வந்து 31 மாதங்கள் ஆகுது. 39 மாசத்துல திருவண்ணாமலைக்கு என்ன கொடுத்திருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ரெண்டு முறை திருவண்ணாமலைக்கு வந்தாங்க. ஜூலை 2022 வந்தாங்க. அருணை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை திறந்து வைப்பதற்காக வந்தாங்க. அது யாரோட கல்விக்கூடங்கம்மா? ஏவாவேலுனுடைய மருத்துவக் கல்லூரியை திறந்து வைப்பதற்காக முதலமைச்சர் இங்கே ஜூலை 2022 வந்தார். இரண்டாவது முறை அக்டோபர் 2023 வந்தார். அருணை மருத்துவக் கல்லூரியினுடைய புதிய கட்டிடத்தை திறந்து வைக்க, அதாவது முதலமைச்சர் திருவண்ணாமலைக்கு வந்தா ஏவாவேலுனுடைய சொத்துல ஏதாவது கட்டிடம் கட்டினா ரிப்பன் கட் பண்றதுக்கு மட்டும்தான் திருவண்ணாமலைக்கு முதலமைச்சர் வருவாரோ தவிர ஏழை மக்களுடைய நல்ல செயல்களுக்காக நல்ல திட்டங்களை கொடுப்பதற்காக முதலமைச்சர் வரமாட்டார். இன்னைக்கு ஏவாவேலு அண்ணன் உண்மையாலுமே ஒரு பேர் ஏவாவேலு இல்லைங்க, அவர் பேரு திமுகவுடைய ஏடிஎம் வேலு. திமுகவுக்கு ஒரு ஏடிஎம் இருக்கிறாங்கன்னா அது ஏவாவேலு. மக்கள் பணத்தை வரிப்பணத்தை எல்லாம் கொள்ளையடித்து கண் முன்னால் வளர்ந்துகிட்டே இருக்கா. இவங்கெல்லாம் என்னங்கம்மா தொழில் பண்ணாங்க? என்ன பண்ணாங்க? என்ன வேலையில இருந்தாங்க? அவங்க எல்லாம் என்ன வேலையில இருந்தாங்க? நம்ம பஸ்ஸினுடைய கண்டக்டர் பத்தி தப்பா பேசுறீங்கம்மா. நல்ல கண்டக்டர், ரொம்ப கஷ்டப்பட்டு உழைத்து அவர் கிடைக்கக்கூடிய சம்பளத்திலே குடும்பத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார். 50,000 கோடி, 60,000 கோடி, 20,000 கோடி சொத்து சம்பாதித்து வைத்திருக்கின்றார். எப்படி இந்த மாவட்டம் முன்னேறுங்கம்மா? எப்படி முன்னேறும்? அவர் முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய அருணை கல்லூரி ஒரு ஒரு முறையும் பெருசாகிட்டே இருக்குது. 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதிய புதிய கட்டடங்கள் அருணை கல்லூரிக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தரமான கல்வி ஏழை மக்களுக்கு ஜவ்வாது மலையில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு வரதான் கேட்டா இல்லைன்னு தான் நான் சொல்றேன்.
தனியார் மருத்துவமனைக்கு கோடிக்கணக்கான ரூபாய் அவர்கள் செலவிடும் பொழுது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலவசமாக மத்திய அரசினுடைய பள்ளிக்கூடங்களை தமிழகத்திற்கு அனுப்பி வைப்பதற்கு தயாராக இருக்கும் பொழுது அதை படித்து ஏழை மக்களுடைய குழந்தைகளுக்கு தரமான கல்வி கிடைக்கக்கூடாது என்பதிலே திராவிட முன்னேற்ற கழக அரசு கங்கணம் கட்டிக் கொண்டிருந்து கொண்டிருக்கின்றார்கள். சகோதர சகோதரி, இதை உடைப்பதற்கு 2024 பாராளுமன்ற தேர்தலை ஒரு வாய்ப்பாக நாம் பயன்படுத்த வேண்டும். அம்மா, நான் இன்னொரு விஷயம் உங்களுக்கு கேட்டுக்கிறேன். இந்தியாவில் எங்கேயும் இல்லாத அநியாயம் இங்க நடக்குது. ஒரு விவசாயி தன்னுடைய சொந்த நிலத்தை நான் கொடுக்க மாட்டேன், நான் விவசாயம் பார்க்கணும், இதெல்லாம் நெல் விளையக்கூடிய பூமி, நான் சிப்காட்டுக்கு தரமாட்டேன், விவசாயம் செய்கின்றேன் என்று 250 நாட்களாக போராட்டத்தில் இருந்தால் இது திருவண்ணாமலை மாவட்டங்களாக அந்த விவசாயத்தின் மீது குண்டா சாட்டு போடக்கூடிய, குண்டா சட்டம் போடக்கூடிய ஒரு மோசமான நிலைமை இந்தியாவில் எங்கேயுமே இல்லை. அந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் மட்டும்தான் இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி எல்லாம் ஆர்ப்பாட்டம் செய்த பிறகு பல்டி அடித்து திமுக அரசு நான் குண்டா சட்டம் வாபஸ் வாங்கிக்கிறோம், 4 நாள் ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்தாங்க. அதற்கு ஏவாவேல் அவர்கள் சொல்றாரு, எனக்கு குண்டா சட்டம் போட்டது தெரியாது, ஆனா ஏவாவேல் அன்னைக்கு எந்தெந்த சொத்து விலைக்கு வர்றதுக்கு தயாரா இருக்குன்னு திருவண்ணாமலையில தெரியும். அவருக்கு வந்து காவல்துறை அவர்கள் குண்டா சட்டம் போட்டது தெரியாது. அன்னைக்கு ஏவாவேல் போய் அண்ணன் ஒருத்தர் சொத்தை விற்கிறாருன்னு, அப்படியா நான் முதல்ல வாங்கிடுறேன்ப்பா, எங்கப்பா சொத்து இருக்குப்பா. ஏவாவேல் அவர்கள் திருவண்ணாமலையிலே விற்கக்கூடிய எல்லா சொத்துக்களையும் கூட தன்னுடைய பினாமி மூலமாக வாங்குவதற்கு தெரிந்த ஏவாவேலு காவல்துறை இத்தனை விவசாய பெருமக்கள் மீது குண்டா சட்டம் போடுகின்றார்கள் என்பது தெரியாது என்று சொல்வது நகைப்புக்குரியதாக இருக்கிற சகோதரர்கள். இப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் நம்ம இருக்கிறார். அவர்கள் சம்பாதிப்பதற்காக, அவர்கள் குடும்பம் சம்பாதிப்பதற்காக மட்டுமே அரசியல் இருக்கின்றார்களே தவிர சாதாரண மக்கள் வளர்ச்சிக்காக இல்லைங்க. அதனால் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஏடிஎம் வேலுக்கள் எல்லாம் 2024 வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டிய நபர்கள். 2024 பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை நீங்கள் அனைவரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்தி அவரோடு நிற்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை கோரிக்கை உங்களுக்கு வைக்கிறேன். நம்முடைய நாடு முன்னேற வேண்டும். நம்முடைய நாடு முன்னேறிக் கொண்டிருக்கிறது. நம்முடைய நாடு இன்னும் முன்னேற்ற பாதைகளை செல்ல வேண்டும். இன்னும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும். நம்முடைய நாட்டில் இன்னும் ஏழை தாய்கள் இருக்கின்றார்கள். ஏழை என்கின்ற சமுதாயத்தை நம்மால் இன்னும் வெளி கொண்டு வர முடியலங்கம்மா. எனக்கு இத்தனை திட்டங்கள் 9 ஆண்டுகள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு நம்முடைய திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு மட்டும் பாருங்கம்மா, அந்த ஒரு மாவட்டத்திற்கு மட்டுமே வீடு இல்லாதவர்களுக்கு மோடி வீடு 57,004 குடும்பங்களுக்கு 57,000 பேருக்கு மோடி வீடு இந்த ஒரு மாவட்டத்திலே கட்டிக் கொடுக்கப்பட்டிருக்கிறதுமா. வீடுகளே குழாய் மூலமாக குடிதண்ணீர் பைப்பை திறந்தீங்கன்னா குடிக்கிற தண்ணீர் குடத்தெடுத்துட்டு போக வேண்டாங்கம்மா. மோடி ஐயாவுடைய திட்டம் 100% மத்திய அரசுடைய பணம். 4,81,495 வீடுகளுக்கு குழாய் மூலமாக குடிநீர் கொடுப்பதற்கான திட்டம் இந்த மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இலவச கழிப்பறைகள் 2,80,000 வீடுகளுக்கு மோடி ஐயா வந்த பிறகுதாங்க கழிப்பறையே வீட்டுக்குள் எட்டி பார்க்குது.
சமையல் எரிவாயு சிலிண்டர் 300 ரூபாய் மானியத்தோடு மோடி சிலிண்டருங்கம்மா. திருவண்ணாமலை மாவட்டத்தில் மட்டுமே 2,03,252 குடும்பங்களுக்கு மோடி சிலிண்டர் இந்த ஒரு மாவட்டத்தில் வருதுங்கம்மா. பிரதமருடைய 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு அட்டை காமிச்சா போதுங்கம்மா மருத்துவமனையில். இந்த ஒரு மாவட்டத்திலே பயன்பட்டவர்கள் மட்டும் 3,58,215 குடும்பங்களுங்கம்மா. விவசாயிகள் இருக்கிறீங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தில் விவசாயம் அதிகம். இந்த தொகுதியிலே பார்த்தீங்கன்னா நெல் நல்லா விளைவிக்கிறீங்க. நெல் விளையக்கூடிய அற்புதமான தொகுதி. இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டுமே பாரத பிரதமர் கொடுக்கக்கூடிய 6,000 ரூபாய் விவசாய கௌரவ நிதி. இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டுமே 4,07,252. அம்மா ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்கம்மா, நான் சொல்றதெல்லாம் லட்சத்துல சொல்லிட்டு இருக்கேன். திமுக காரன் சொன்ன வந்தா 100ல சொல்லுவான். நாங்க 100 பேத்துக்கு இதை கொடுத்தோம், 10 பேர்த்துக்கு லேப்டாப் கொடுத்தோம். தாய்மார்களே, சகோதர சகோதரர்களே, பெரியவர்களே, நான் உங்களுக்கு லட்சத்துல சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். லட்சம் பேருக்கு மேல பாருங்க, 4,81,000 பேருக்கு குழாய் மூலமாக குடிநீர். ஒருத்தருக்கு 8,000 ரூபாய் செலவாகுங்கம்மா மத்திய அரசு. 8,000 ரூபாயும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பணம், உங்களுடைய பணம், வரி பணம், அதை அனுப்பி வைக்கிறார்கள். 2,80,000 வீட்டு கழிப்பறை, 57,000 வீட்டுக்கு மோடி வீடு, 2,03,000 இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர், மாசத்துக்கு 300 ரூபாய் மானியங்கம்மா ஒரு சிலிண்டர். 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு 3,58,715. 6,000 ரூபாய் விவசாய கௌரவ நிதி பெறக்கூடிய விவசாயிகள் ஒரு மாவட்டத்தில் மட்டும் 4,07,252. யாராவது கௌரவ சொல்லுங்கம்மா. உலகத்துல ஏதாவது ஒரு அரசு 30,000 ரூபாய் வங்கி கணக்குக்கு ஒரு திட்டத்திலே பணத்தை அனுப்பி வைத்திருப்பதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா, கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? நம்ம திமுக காரன் 1000 ரூபாய் கொடுப்பான், பார்த்திருக்கீங்களா? அந்த 1000 ரூபாய் கொடுக்கறது உங்களை கொண்டு போய் வெயில்ல நிக்க வச்சு திமுக ஒன்றிய தலைவர் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு வருவான். அவன் தான் ரிசர்வ் பேங்க் கவர்னர் மாதிரி வந்து நிற்பான். அந்த 1000 ரூபாய் கொடுக்கிற தம்மட்டப்படுத்தி ஊருக்கெல்லாம் சொல்லி, அம்மா சத்தம் இல்லாமல், சத்தம் இல்லாமல், கத்தியின்றி ரத்தமின்றி எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களுடைய வங்கி கணக்குக்கு ஒரு ஆண்டுக்கு 8.5 லட்சம் கோடி ரூபாய் இந்தியாவினுடைய மக்களுக்கு வேறு வேறு திட்டங்களுக்கு பணம் அனுப்பிக் கொண்டிருக்கின்றார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். சத்தம் இல்லாம, தண்டோரா போடாம, யாருக்கிட்டும் சொல்லாம, நாங்க தான் கொடுக்கிறோம் பெருமை எல்லாம் எதுவும் சொல்லாம அம்மா உங்களுடைய உரிமை அந்த பணம் வந்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் சென்னை வெள்ளத்தை பார்த்திருப்பீங்க. வெள்ளத்திலே பாதிப்படைந்த மக்களுக்கு மு க ஸ்டாலின் ஐயா 6,000 ரூபாய் கொடுத்தாங்க, கேள்விப்பட்டீங்களா? பணம் யாருதுங்க? 6,000 ரூபாயும் மத்திய அரசுடைய பணம். ஆனா பணத்தை கொடுத்த கவர் மட்டும் ஸ்டாலின் ஐயா, 2 ரூபாய் ஒரு கவர். எனக்கு திமுக அரசு ஒரே வார்த்தையிலே சொல்ல வேண்டும் என்றால், மாப்பிள்ளை எங்களுதுங்க, சட்டம் உங்களுதுங்க. அது மட்டும்தான் எனக்கு திமுக அரசு தமிழகத்தில் சொல்ல வேண்டும் என்றால், வருகின்ற திட்டங்கள் அனைத்தும் நம்மது, மேலே போடக்கூடிய ஸ்டிக்கர் மட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் 9 ஆண்டுகளாக அதை செய்து கொண்டிருக்கின்றார். இந்த யாத்திரையினுடைய நோக்கங்கம்மா உங்களுக்கு இதெல்லாம் சொல்லணும், நேர்ல பேசணும், நம்முடைய திட்டங்களை உங்களிடம் எடுத்து வைக்கணும். எந்த அளவுக்கு வளர்ச்சி பாதையில் இருக்கின்றோம், உங்களுக்கான வளர்ச்சி திட்டங்கள் எந்த அளவுக்கு வருகின்றது என்பதை சொல்ல வேண்டும்.
அதன் மூலமாக 2024 பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் அனைவரும் மோடியின் பக்கம் நிற்க வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கு வாக்களித்து மூன்றாவது முறையாக நீங்கள் ஆட்சி கட்டில் அவரை அமர்த்த வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைப்பதற்காகத்தான் அந்த யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த அற்புதமான கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நமக்கு இந்த முறை குடும்ப ஆட்சி வெளியே அனுப்பணுங்கம்மா, ஊழல் ஆட்சி ஏடிஎம் வேலு வெளியே அனுப்பணும், அடாவடித்தனம் வெளியே அனுப்பணுங்கம்மா, ஜாதியை வைத்து அரசியல் செய்பவர்கள் வெளியே அனுப்பணும். 2024 தேர்தலில் இந்த நான்கையும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்றால் ஒற்றை மனிதன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கருத்தை வலுப்படுத்த நீங்கள் வாக்களிப்பு. அடுத்து திருவண்ணாமலை வேட்பாளர் யாருங்க? திருவண்ணாமலைக்கு நீங்க சொல்லுங்க, பிஜேபி வேட்பாளர் யாரை போடலாம்னு சொல்லுங்க. அண்ணா, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை, திருவண்ணாமலையில எந்த வேட்பாளரை கட்சி நிறுத்தினாலும் கூட அவருடைய பெயர் நரேந்திர மோடி. மோடிக்கு ஓட்டு போடுறீங்க, வேட்பாளருக்கு ஓட்டு போடுறீங்க, மோடிக்கு ஓட்டு போடுறீங்க, மோடியின் மீது நம்பிக்கையோடு ஓட்டு போடுறீங்க. வேட்பாளர் மோடி சொல்றதை செய்வாரு, மோடி அவர்கள் நீங்க சொல்றதை மோடி செய்வார். அதான் நம்ம ஆட்சி. மோடி அவர்கள் உங்களுடைய சேவகன். இந்தியா முழுவதும் அப்படித்தான் நம்ம ஆட்சி இருக்குது. பேரை பார்க்க வேண்டாம், எந்த ஜாதி எந்த ஊர் பார்க்க வேண்டாம். திருவண்ணாமலையில நம்முடைய வேட்பாளருடைய பெயர் நரேந்திர மோடி. மோடியை கடிவாளம் அவர் கையில் இருக்குதுங்கம்மா. குதிரைக்கு லகான் போட்ட மாதிரி போட்டுக்குவார் வேட்பாளர், இனி தப்பிச்செல்லாம் போக முடியாது. அது மோடியை பார்த்துக்குவார். கரெக்டா வேலை செய்யறாங்களா, மக்கள் திட்டத்தை மக்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்களா, மத்திய அரசுடைய நலத்திட்டங்கள் உங்களுக்கு வந்து சேருதா, குதிரைக்கு கடிவாளம் போடுவது போல நம்முடைய வேட்பாளருக்கு மோடி அவர்கள் லகான் போட்டுக்குவார்கள். ஆனால் நீங்க எதையும் பார்க்காமல் உங்களுடைய வாக்கு மோடி ஐயாவை நம்பி, மோடி ஐயாவுடைய பேச்சுக்கு மோடி கேரண்டி உங்களுக்கு தெரியும். நம்ம ஒரு விஷயத்தை சொன்னால் மோடி அவர்கள் செய்வார் என்பது உங்கள் அனைவருக்குமே தெரியும். ஏனென்றால் அவர் செய்து காத்துக் கொண்டிருக்கின்றார். உங்களுடைய அன்பு 2024 பாராளுமன்ற தேர்தலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மற்றும் ஒருவர் இருக்க வேண்டும். இந்த முறை இந்த நான்கையும் வீட்டுக்கு அனுப்புறங்கம்மா. ஊழல் அனுப்பணும், குடும்ப ஆட்சி அனுப்பணும், அடாவடித்தனத்தை அனுப்பணும். இது எல்லாத்தையும் நம்ம வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் நமக்கு வந்துருச்சு. நிச்சயமாக நீங்கள் நம்மோடு இருக்க வேண்டும் என்று மறுபடியும் ஒரு வேண்டுகோளை வைத்து, வெயிலை பொருட்படுத்தாமல் இங்கே நின்று கொண்டிருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, குறிப்பாக ஜவ்வாது மலையிலிருந்து தூரத்தில் இருக்கக்கூடிய ஊர்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு மற்றும் ஒரு முறை என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரதமின் புகழ்.
அடுத்தபடியாக En man En Makkal யாத்திரையில் மத்திய அரசு நலத்திட்டங்களை பெறுகின்றார்கள். கலசப்பாக்கத்தினுடைய சட்டமன்றத்திலிருந்து உஜ்வாலா திட்டத்தில் திருமதி.